மாதிரி ஆடுவான். ஆனால் நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உன்னால தான் பிரச்சனை, உன் மேலே எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான் போது அந்த வீட்டில் நீ மட்டும்தான் இல்ச்சவாயா இருக்கன்றதை புரிஞ்சுக்கோ, அது புரியறதுக்கு உனக்கு இத்தனை வாரம் ஆச்சா மக்கு பொண்ணு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த இடத்துல அதை தான் சொல்கிறானே. அப்போ அந்த கமருதீன் ஏறி அவன் வந்து வார்த்தையை விட்டுறான். என்னமோ சொன்னான் அவன் எழுந்து என்ன ஏ ஏ அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னான். உடனே அவ சொல்றா, ஏ உட்காருடா அப்படின்ட்டு அவ லாங்குவேஜில். ஸோ இவனும் வார்த்தையை விட்டான், அவ ரம்யாவும் வார்த்தையை விட்டா, ஏ உட்காருடா அப்படின்றா. உட்காருடான்னு சொன்னது அவ ஃப்ரெண்ட்லியா, இல்லை உட்காரு கமருதீன் பேசலாம் கமருதீன் அவ சொல்லு, ஓய் உட்காருடா அப்படின்னு அவ திமுறா ஒன்று பேசுவாள்ல, ரம்யாவோட திமிர் ஒன்று வரும்ல, அந்த இடத்துல அது வந்தோடனே இவர் எகிடுறாரு. இவருக்கான ஒரு ஆம்பளை திமிர் வரும்ல. ஸோ அவ சொன்னோன்னே இவ எகிரிட்டுறாரு. அப்போ போடா, ஆமாடா ஆமாடா போடா அப்படின்னு அவ சொல்றான். அப்போ போடி போடின்னு இவன் சொல்றான். ஸோ இந்த இடத்துல இவளை அவனை வந்து இவன் போடான்னு சொல்லுவான், இவளை வந்து அவ போடான்னு சொல்லுவான். இந்த போடி போடாரு ரெண்டு பேருக்குமே ஈகோ கிளாஷ் ஆயிடுது கமருதீனுக்கும் ரம்யாவுக்கும் நடுவில். இப்போ இந்த இடம் இப்படி பெருசானோடனே அப்போ இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு சொன்னா போடின்னு சொன்னோன்னே ரம்யாவுக்கு வந்து வந்துடுது. அப்போ போடின்னு அப்போ நீ அவனை போடான்னு சொல்லியிருக்க கூடாது இல்ல. அப்போ போடி போடா சொல்றது தான் உங்களுக்கு பிரச்சனைனா, அன்னைக்கு விக்ரம் வந்து பாருவும் திவாகரும் ஜெயிலில் இருக்கும்போது அந்த ரேங்கிங் டாஸ்க் அப்புறம் எஃப்ஜே கேட்க வக்கீல் அதை விக்ரம் வந்து பாருவை வந்து போடின்னு சொல்லிட்டு போயிருப்பான்னா அதே இடத்துல தானே அன்னைக்கு திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் எல்லாம் அங்கே உட்காந்துருந்தாங்க. எவனாச்சும் கேள்வி கேட்டாங்க? வினோத் கூட இருந்தாரு. எவனாச்சும் கேள்வி கேட்டீங்களா? இப்போ ரம்யாவை போடின்னு சொல்லும்போது மட்டும் அந்த ஒட்டுமொத்த கும்பலும் வந்துருச்சு. அப்போ வந்துட்டு அப்படியே மொத்தமாக ஒரு பீரியட்ல பாருக்கு எதிராக ஒரு வீடு திரும்ப இல்லைங்களா, அது ஒரு 3 வாரமாக இல்லாமல் இருந்துச்சுல, அந்த சினாரியோ கண்ணு முன்னாடி வந்துச்சு. எல்லாம் அப்படி எகிரிட்டு வரானுங்க. வியானா உட்பட எல்லாமே பாரு தான் சொன்னது. பாரு எந்த இடத்துலையும் வார்த்தையே விடலை. அவ கேட்ட ஒரே வார்த்தை இதே விஷயத்தை தான் நான் கொஞ்ச நேரம் முன்னாடி எல்லார்கிட்டையும் சொன்னேன். அப்போ கேட்காதவங்க நீங்க இப்போ தலை சொன்னா மட்டும் கேட்கிறேன். உடனே கனியும் சபரியும் தலை சொன்னா கேட்டுதான். அப்போ தலை சொல்றாள் இந்த செல்லுபடி ஆகாது இந்த டாஸ்க்குன்னு, அதை கேட்கணும்ல. அப்போ வெளில போய் உடனே கனி திவ்யா எல்லாருமே பேசுறாங்க. தலை நியாயம் சொல்லுவாங்கன்னு பார்த்தா நியாயம் சொல்லலை. தலை ஒரு டெசிஷன் எடுக்கணும்னு பார்த்தா டெசிஷன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பிக் பாஸ் சொல்லணும்னு சொல்றாங்கன்னு பேசுறாங்க. இந்த இடத்துல இந்த அம்மாவுக்கே இருக்கிற அந்த சிம்பத்தி சீன், அந்த சிம்பத்தி சீன் என்ன, உடம்பு முடியாது சீன். உடனே மூச்சு வாங்குது, அவன் போடின்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்ற இடத்துல உடனே வந்து பாரு சொல்ல வரா, இது பாரு ரெண்டு பேருமே வார்த்தையை விட்டீங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்னு சொல்லும்போது பாரு காலில் டக்குன்னு விழுந்துறான். எப்போ அந்த எஃப்ஜே சாண்ட்ரா காலில் விழுந்தாலும் அப்போ எஃப்ஜே சாண்ட்ரா காலில் விழும்போது அப்போ சேது சார் வந்து அதை பெருசு அட்ரஸ் பண்ணல. ஆனால் இப்போ பாரு காலில் ரம்யா விழுந்தோடனே ரம்யாவை தூக்கி தூக்கி வைக்கிற அந்த கும்பல் வந்து 4 வாரமாக காப்பாற்றி வச்சிருக்க அந்த கும்பல் வந்து இப்போ வந்து பாரு அடிக்க போறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதுக்கு கமருதீன் விட்ட வார்த்தையை ஒன்று காரணம்னு சொல்லும்போது கமருதீன் வார்த்தை விட்டா நீங்கள் கமருதீன் தான் கேட்கணும். ஆனால் அந்த வார்த்தை வந்து எதுக்காக அவர் பேச வந்தாருன்னா பாரு பக்கத்துல இருந்து கமருதீன் பேசும்போது பாருக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேச வராருன்ற மாதிரி நீங்க திருப்ப போறீங்க. ஏன் பாருக்கு சப்போர்ட் பண்ணி அவன் ஏன் பேசணும்? இதே பிரஜனும் சாண்ட்ரா சப்போர்ட் பண்ணி பேசினா, சாண்ட்ரா பிரஜன் சப்போர்ட் பண்ணி பேசினா அது புருஷன் பொண்டாட்டி கேட்கணும். இது இவங்களோட கண்டஸ்டன்ட் கோ கண்டஸ்டன்ட் கேம். பாரு அவ பாயிண்ட்டை வைக்கிறா, இல்லை ஒரு கண்டஸ்டன்ட் சொல்ற விஷயத்தை இன்னொரு கண்டஸ்டன்ட் அந்த ஒப்பீனியனை ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கலன்ற இடத்துல எனக்கும் அது கூட ஒத்து போதுன்ற ஆங்கிள் கூட நீங்க பார்க்கலாம்ல. அதையே நீங்க பாரு கமருதீன் பாரு கமருதீன் பாக்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே ஹாஷா கூட பாரு எந்த வார்த்தையும் விடலை. கமருதீன் விட்ட வார்த்தை அவனுக்கான பொறுப்புன்னும் போது இந்த இடத்துல ரம்யா பாரு காலில் விழுந்தது அப்படின்னும் போது அது இன்னுமே வந்து பெருசாக்கி கமருதீனால தான் ரம்யா இந்த நிலைமை காணா அப்படின்னும் போது இது வரைக்கும் கனி மேல கோவமா இருந்த அந்த குரூப் என்னாச்சுன்னா உடனே வந்து கமரு Ramya அழறான்னு சொன்ன உடனே உள்ள வந்து ஏன் அழறா ஏன் அழறா, ஒரு டென்ஷன் இப்படி தான் பண்ணுவீங்களா, ஒரு கேப்டன் இப்படி தான் உடனே பாரு சொல்லிட்டா. அந்த இடத்துல ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும், கேப்டன் ஆனால் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். அந்த இடத்துல எல்லாருமே அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை ஹேண்டில் தான் பண்ணணும்னா இவளுக்கு ஹேண்டில் பண்ண துப்பு இல்லை, இவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றது இவ scene போட்டிருக்கா, இல்லை நிஜமாக உடம்பு சரியில்லைனா இப்படி ஒரு கண்டஸ்டன்ஸை உள்ள விட்டதுக்கு அந்த பிக் பாஸை தான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஒரு சண்டே ஹேண்டில் பண்ண தெரியல, ஒரு ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண தெரியல, அவன் விக்ரம் வந்து கோட்டை கழட்டி போட்டு அவன் உடம்பு சரியில்லைன்னு உள்ள போயிடுவான் அப்படின்னா அப்போ எல்லா ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்றா அவ பாரு மட்டும் என்ன இழிச்சவாயா தக்காளி தொக்காண்டு. அப்போ இந்த இடத்துல அவ சொல்றா அது அப்படிதான். அப்போ நீங்க உடனே வியான் அவ ரொம்ப நல்ல முறாவும் கேட்கிறேன், ஏன் பிரவீன்லாம் இருக்கும்போது கூட நீங்க ஆமா பிரவீன்லாம் இருக்கும்போது அவ கேள்வி தானே கேட்டா, அவ தலையா யார் நிக்கிறாங்கன்றது அவ பிரச்சனை இல்லை. பிளாஸ்மால ஒரு விஷயம் வந்தாலும் அவ அட்ரஸ் பண்ணதான் செய்வா. ஒரு 4 வாரமா அவ அது பெருசா எதுவும் பண்ணல. இந்த வாட்டி அவளுக்கான ஸ்டாண்ட்ல அவ ட்ரிகர் ஆயிட்டா. நீங்க நான் சொல்லும்போது இதே விஷயத்தை தானே நான் சொன்ன கேட்கல அப்படின்னும் போது அப்போ அந்த இடத்துல அவ ட்ரிகர் ஆகி அப்போ இதெல்லாம் ஒரு ப்ரெஷர்னா இத்தனை வாரம் நான் ஒரு ப்ரெஷர் அனுபவிச்சிருக்கேன்ல, எல்லாருமா சேர்ந்து என்ன அந்த வார்த்தையை அவ சொல்லிட்டான் கரெக்டா சொன்னான். அது 1 ஹவர்ல காட்டுவானுங்களான்னு தெரியல. அப்போ உடனே இப்போ ரம்யாவுக்கு ப்ரெஷர், ரம்யாவுக்கு ப்ரெஷர், ஒரு பொண்ணு இப்படி தான் டார்கெட் பண்ணு, ஒரு பொண்ணு இப்படி தான் டார்கெட் பண்ணுவீங்களான்னு ரம்யாக்காக வக்கால் தங்கி ஒரு கும்பல் அங்கே இருக்கும்ல, பழைய கும்பல் ஒன்று புது கும்பல் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த திவ்யா பயந்தாங்கோலி திவ்யா அவகிட்ட மட்டுமே வந்து காட்டுறது எல்லாமே அந்த வீட்டில் பயந்தாங்கோலி தான். பாரு கிட்ட மட்டும் தன்னோட வீரத்தை காட்டுற ஆம்பளையோ பொம்பளையோ எல்லாமே பயந்தாங்கோலிங்க தான். மிக்சர் கண்டென்ட் தான் என்னோட ஒப்பீனியன்ல. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பொண்ணு இப்படி தான் டார்கெட் பண்ணுவீங்களா செய்வீங்களா அப்படின்னும் போது இது என்ன சும்மா பொண்ணு அப்படிலாம் இருக்கு செய்யறது. இதுல வந்து ப்ரெஷர்னு வரும்போது அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் வரதான் செய்யும் தலை பதவினா. இப்போ நான் ஹேண்டில் பண்ணாத ப்ரெஷரை என்ன எத்தனை பேர் எவ்வளோ வாரமா எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்ணியிருப்பீங்க. அப்போ அவளுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமான்றாங்களுக்கு பாரு வச்சோன்னே இன்னும் ட்ரிகர் ஆயிடுறானுங்க பொண்ணுங்க. இவ உண்மையெல்லாம் சொல்லி ரிஜிஸ்டர் பண்றாள் கேமரா முன்னாடி அப்படின்னும் போது மொத்த விட இவளுக்கு எதிராக திரும்பிடுது. அப்போ அந்த இடத்துல உள்ள வந்த திவ்யா, அப்போ கமருதீனும் உள்ள வந்து கமருதீன் திவ்யாக்கு நீங்க பார்த்த அந்த ப்ரோமோல வர சண்டை. ஸோ ஃபர்ஸ்ட் Ramya விஷயம் ஆரம்பிச்சப்பறம் தான் இந்த கமருதீன் திவ்யா விஷயங்கள் வருது அப்படின்னு சொல்லும்போது அப்போ கமருதீனும் வார்த்தையை விட்டுறான். அப்போ வந்து கமருதீன் வார்த்தையை விட்டோடனே பாரு கூட்டு போயிடுறான். அப்போ பாரு கூட்டு போற இடத்துக்கு தான் வந்து திவ்யா கேட்டு உன்னை சொன்னா நீ கம்முன்னு இருப்பியா, ஒரு பொண்ணு இப்படி சொன்னா கம்முன்னு இருப்பேன் பாரு கேள்வி கேட்கிறேன், நான் ரெண்டு பேரையும் தான் சமாதானப்படுத்த பாக்குறேன் அப்படின்னும் போது அப்போ வந்து அந்த இடத்துல பிரசன்ட் கிட்ட தான் கமருதீன் பேசுறா. திவ்யா என்ன சொல்றான்னா எல்லாருமே கம்முன்னு இருந்தீங்க, ஒரு பொண்ணை டார்கெட், அதாவது ரம்யாவை டார்கெட் பண்ணும்போது எல்லாரும் கம்முன்னு தான். ரம்யாவை யாருமா டார்கெட் பண்ணதா ஒப்பீனியனா அவ எடுத்து வச்சா, அவ பாரோ ஒப்பீனியன் எடுத்து வச்சா, அவன் கமருதீன் ஒப்பீனியன் எடுத்து வச்சான். ஒரு தலையா அவளுக்கு அது பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அதை விட்டுட்டு உட்காருடா உட்காருடா அப்படின்னு அவ வந்து அவ பர்சனல் வெஞ்சன்ஸை கமருதீன் மேல காட்டினா. அவளுக்கு எப்பயுமே பாரு மேலேயும் பாரு மேல ஒரு வெஞ்சன்ஸ் இருக்கு. பாரு கூட சேர்ந்து யாருமே கேம் ஆடக்கூடாது, பாருக்கு யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, பாரு மேல ஒரு பச்சை ஒரு பொறாம ரம்யாவுக்கு முதல் வாரத்துல இருந்து இருக்கு, ஐ மீன் செகண்ட் வீக்ல இருந்து இருக்குன்னு அதை சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ சபரி கூட எங்க வந்து பாருவோடது அந்த மாஸ்க் டாஸ்க்லாம் வரும்போது ஒரு பக்கம் வந்து அந்த லவ் ட்ராக் அப்படி இப்படின்னு போய் வந்து பாரு மேல சாஃப்ட் கார்னர் காட்டிட்டு வரணும் போது இவ பச்சையாவே சொல்லுவா, இவ சபரி கிட்ட நான் உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கிறேன், இந்த மாதிரி வாயாடி பொண்ணுலாம் வேணாம், பஜாரிலாம் வேணாம் அப்படின்னு சபரி கிட்டே சொல்லியிருப்பான்னா கமருதீன் கிட்ட எத்தனை வாட்டி சொன்னாலுமே அவன் கமருதீன் திருப்பி திருப்பி பாரு கிட்ட போய் அதை லவ் கண்டென்ட் பண்றானா இவளுக்கு ஒரு பொறாம இருக்கு. கமருதீன் பாருக்கும்போது பாருக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிருது அப்படின்னு சொல்லும்போது இவ மட்டும் தான் கேம் ஆடணும், இவ கூட யாரும் கேம் ஆடக்கூடாதுன்ற மென்டாலிட்டி ரம்யாக்கு இருக்குன்னா அப்பா அவ கையில எடுக்கிற வெப்பன் தான் அந்த மயக்கம் வர்றது, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லும்போது அப்போ பாரு அவளுக்கான விஷயத்துக்கு அவ கையில எடுக்கிறா, எனக்கு ட்ரிகர் ஆகுது, ஹர்ட் ஆகுது, இல்லை எனக்கான வேல்யூ இந்த வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்லி அவ கேட்டா அங்க மட்டும் ஏன் நியாயம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து ரம்யாவை டார்கெட் பண்ணுறாங்க, அத்தனை பேர் சேர்ந்து பேச, ஒரு ஆள் அத்தனை பேர் டார்கெட் பண்ண, அப்போல்லாம் யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்களா அப்படின்னும் போது அவன் பிரஜன் சொல்கிறான், அப்போ ஏன் நீ கேட்க வேண்டியது தானே அப்படின்னு வார்த்தை விட்டுறான் திவ்யா பார்த்து. அப்போ நான் கேட்டால் என்னையும் தான் போடா போடின்னு சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து அது நடந்திருக்கோன்னா அப்போ நடக்குதுன்னு தெரியுதுல, நடந்தால் உன் சுயமரியாதை குத்தும் கொடையும் தெரியுதுல, நடந்தா நீ ட்ரிகர் ஆகும் உன் மரியாதை போதுன்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் கேள்வி கேட்குற? அவள் பார் நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ட்ரிகர் ஆனாலும் பரவாயில்ல, என் மரியாதை போனாலும் பரவாயில்ல, நான் அட்ரஸ் பண்ணணும், ஒப்பீனியன் வைக்கணுன்ற, அதனால தான் அவள் டிஆர்பி அவ மேலே போகுது, அவளுக்கு நெகட்டிவோ பாசிட்டிவோ அவள் கண்டென்ட் அங்கே நிற்கிறா. நீங்களாம் பயந்து ஓடுறீங்களா பயந்தாங்கொழித்தனமா, அப்புறம் எப்படி நீங்க அதை அங்கே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டாக நிற்பீங்க? அப்போ அப்படியே என்ன தான் கேட்டிருப்பாங்க, போடா போடின்னு. இவனுக்கு கமருதீன் போடா போடின்னு பேசினது நானும் ரம்யாவும் பேசினது, அப்போ நீ ஏன் என்ன சொல்ற அப்படின்னு போது நான் பிரஜன் கிட்ட பேசினாலும் கமருதீன் பற்றி தானம்மா பேசுற. அப்போ கமருதீனும் இப்போ ரம்யாவும் தானே அதை பேசிட்டு இருந்தான் போது அந்த இடத்துல தான் இவன் ஒரு வார்த்தையை விடுவோம், அவ ஒரு வார்த்தையை விடவும், ரெண்டு பேருக்கும் கிளாஷ் போகுதுன்னா இந்த இடத்துல எங்கேயுமே பாரு வார்த்தையை விடவே இல்லை. ஆனால் இவனுங்க விட்ட வார்த்தைக்கு நடுவில் ரம்யாவும் வார்த்தையை விட்டாங்க, இவன் திவ்யாவும் வார்த்தை விட்டா, கமருதீனும் வார்த்தை விட்டா. ஆனால் இது மொத்த கேஸுமே எல்லா கேஸுமே பாரு மேலே தான் வரப்போகுதுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. உடனே அவன் பிரஜன்லாம் வெளில போயிட்டு இதுக்கு மேலே வீக்கெண்டெல்லாம் நல்லா வாங்க போகிறாங்க, நல்லா மாட்டிக்கிட்டாங்க நல்லா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அப்போது ரம்யாவை போடின்னு சொன்னது உங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. ரம்யா தலை பொசிஷன்லாம் உடனே அவ காலைல உடம்பு சரியில்லாமல் இருந்ததும் வேற சீன்குள்ளே வருது பிரஜன், காலைல ஒரு உடம்பு சரியில்லாமல் இந்த பொண்ணு போட்டு இப்படி தான் பண்ணுவீங்களாண்ணா, அதை ஏன் சிம்பத்தி கடை கையில் எடுக்கிறீங்க, விக்டிம் கடை கையில் எடுக்கிறீங்க, அலர்ஜியை கையில் எடுப்பீங்க, உடம்பு சரியில்லைன்னு கையில் எடுப்பீங்க, அப்புறம் வெளில இருக்கிற விஷயங்களை கையில் எடுப்பீங்க அப்படின்னா அப்போ அது வச்சு அப்போ அது என்ன கேம் அது? அப்போ பாரு எப்பயாச்சும் அவ விக்டிம் கார்டை கையில் எடுத்திருக்காளா? எப்பயாச்சும் வந்து உடம்பு சரியில்லைன்னு எதையோ ஒன்று சொல்லியிருக்காளா? அந்த வார்டன் விஷயத்துல கூட உடம்பு சரியில்லைன்னு ஒரு சாக்கு சொன்னாலா? அவ டாஸ்க்கா பாக்குறா, ஒப்பீனியனை வைக்கிறா, இல்ல தப்போ சரியோ அதுக்குள்ள அவளோட ஸ்டாண்ட் எடுக்கிறா. அப்படிப்பட்ட தைரியம் உங்களுக்கு இல்லை, நீங்க பயந்தாங்கொள்ளிங்கன்னா அவளை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க அப்படிங்கிறது பச்சையா தெரியுதுன்னா, இப்படி ஒரு பொண்ணு வயிற்றுல கொட்டிக்கிட்டு தான் நீங்க ஷோ கொண்டு போவீங்க, ப்ரொமோ போடுவீங்க, வீக்கெண்ட்லேயே அவளை திட்டி தான் நீங்க டிஆர்பி ஏற்றுவீங்கன்னா எப்படி அப்புறம் ஷோ உருப்படும்? உருப்படாதுடா, கண்டிப்பாக உருப்படவே உருப்படாது. இந்த சீசன் டிஆர்பி என்ன வின்னர்லாம் அப்போ நம்ம சீசன் என்னோட கமெண்ட்ஸில் கூட சொல்லுவாங்க, விக்ரம் தான் வின்னர் ஆக போகிறா இல்லை சபரியா, நீங்கள் வின்னர் ஆகுங்க, கப்பு தூக்குங்கடா. ஆனால் அந்த பொண்ணோட வயிற்றுச்சல் கொட்டிக்கினது கொட்டிக்கினது தாண்டா. இதை பார்க்கும்போது அவங்க வீட்டு ஆளுங்க இப்போ நம்மளுக்கு வர கோவம் மாதிரி, பாரு ஃபேன்ஸ்க்கு ஒரு கோவம் மாதிரி, நம்மளுக்கே எவ்வளோ கோவம் வருதுன்னா அந்த வீட்டு ஆளுங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும், அந்த பொண்ணு மனசு எவ்வளோ குமுறும் உள்ள, அதுக்கெல்லாம் அவன் அவன் பதில் சொல்லணும், அவ்வளோதான். ஸோ இந்த இடத்துல ரம்யா காலில் விழுந்துட்டு, அப்போ எஃப்ஜே காலில் விழுந்து அவன் நல்லவனா, ரம்யா காலில் வந்து அவன் நல்லவளா? அப்படி நல்லவன் பார்த்தா ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஒரு கும்பலே சேர்ந்துக்கிட்டு அவள் டேபிள் மேலே உட்காந்துட்டா கிச்சன்னு சொல்லி அவளை காலில் விழ வச்சு சாரி கேட்டீங்க. அப்போ அவளும் நல்லவளா தானே இருக்கணும். அவள் காலில் விழுந்தாலும் நல்லவ இல்லை, விழுனாலும் நல்லவ இல்லை, பேசினாலும் நல்லவ இல்லை, பேசாட்டியும் நல்லவ இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவள் இந்த இடத்துல சொல்லிட்டா, இந்த வீட்டில் எனக்கு வராத ப்ரெஷரா, என்ன ட்ரிகர் பண்ணாதவங்களா, எனக்கு வராத அந்த ஒரு பிரச்சனையா அப்படின்னும் போது அதுதான் அவள் கட்ஸு, அதுதான் அவளை அங்கே நிற்க வைக்குது, அதுதான் அவள் கேம் ஆடுறான்னு அவளுக்கு டிசர்விங் பிளேயர்னு சொல்ல வைக்குது அப்படின்னு சொல்லும்போது மற்ற எவனுக்குமே அந்த கட்ஸும் இல்லை, தைரியமும் இல்லை, டிசர்விங்கும் இல்லைன்னும் போது அந்த மிக்சர் சாப்பிட்டு உட்காந்துருக்க மிக்சர் கண்டென்ட் தான் வினோத்லாம் எங்கெல்லாம் வாயை திறக்கல. அப்போ ஒரே இடத்துல மட்டும் வாயை திறக்கிறான். அப்போ வந்து ரம்யா கமருதீனுக்கு வந்து என்ன ட்ரிகர் ஆச்சுன்னா, உட்காருடா, நீ ஃப்ரெண்ட்லியாக சொல்றது கூட இல்லை, நீ சொன்னல ஒரு ஆங்கிள் உட்காருடான்னு அப்படின்னு ஆம்பளைக்கு ஆம்பளை வக்காலத்து வாங்க மட்டும் அங்கே வந்துட்டான். ஆனால் பாருக்கான நியாயம் பேச அங்கே யாருமே வரல. அவள் தப்பாகவும் எங்கேயும் எதையும் பேசலை. ஆனால் பாரு பக்கத்தில் உட்காந்து இவன் வார்த்தையை விட்டதுனால எப்பயுமே பாரு கமருதீன் பாரு கமருதீன்னு அந்த விஷயங்கள் போகிறதுனால அதை பேஸ் பண்ணி இவனுங்க அந்த உருட்டு உருட்டுன்னு அந்த உருட்டையே திருப்பி திருப்பி உருட்டு மொத்த விடம் அவளுக்கு எதிராக திரும்பிச்சுன்றது தான். இதில் இந்த அரோராவும் வந்துட்டு அவளுக்கே தெரியும்ல ஒரு விஷயம், அது ஒரு இடத்துல போடுறான். அவள் பாருக்கு அப்போ ஹெல்ப் பண்ணணும்னு அவன் உள்ள வந்தான், ஹெல்ப் பண்ணணும்னு உள்ள வந்தானா, ஏமா உனக்கு ஹெல்ப் பண்ணும்போது நல்லா இருந்துச்சா, உனக்கு வக்காலத்து வாங்கும்போது நல்லா இருந்துச்சா? இப்போ அவன் ஹெல்ப் எல்லாம் உங்க பார்வையில் தான் அது ஹெல்ப். பாரு ஃபேன்ஸாக எங்கள் பார்வையில் என்னன்னா, அவள் கம்முன்னு தனியாக இருந்தாலும் அவள் கேம் ஆடிருப்பா. இவன் நொன்ன உள்ள போய் ஹெல்ப் பண்ணுறன்ற பேரில் அவளை இன்னும் டார்ச்சர்லையும் அசிங்கத்துலையும் தான் மாட்டி விட்டான்னு சொல்லும்போது அவள் தனியாக அட்லீஸ்ட் இந்த டாஸ்க்கை ஏன் இப்படி கொடுத்தாங்கன்னு ஒரு பிக் பாஸோட வியூ இருக்குல்ல. நீங்கள் வார்டன் டாஸ்கில் அரோரா கமருதீன்லாம் விட்டு அவளை தனியாக விட்டுங்க, அவள் அவ்வளோ ப்ரெஷரையும் ஹேண்டில் பண்ணா. ஆனால் இப்போ ரெண்டு பேரையும் ஒன்றா விட்டு ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும், கான்ஃப்ளிக்ட் கிரியேட் ஆகும், அதை வச்சு டிஆர்பி ஏற்றலான்னு ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தி ஒரு விஷயம் பண்ணுறது இருக்குல்ல, அது நல்லாவே இல்லை. ஒரு ஆம்பளை பிக் பாஸ்ன்றதுக்காக நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பொண்ணு வாய்ஸ் வந்தா இல்லை பொண்ணு ஒரு பிக் பாஸை நடத்தினா எப்படி இருக்கணும் போது ஒரு பொண்ணோட பெர்ஸ்பெக்டிவ் வரும். நான் அதை தான் சொல்லிட்டே இருப்பேன், மேல் ஹோஸ்ட் எங்களுக்கு வேணா, ஃபீமேல் ஹோஸ்ட் வேணும்னு போது தான் இந்த இடத்துல அப்போ திவ்யாக்கு வந்தா வலி, Ramya க்கு வந்தா வலி, சுபிக்ஷாக்கு வந்தா வலி, வியானாக்கு வந்தா வலி அப்படின்னு சொல்லும்போது பாருக்கு வந்தால் மட்டும் வலி இல்லையா? பாருக்கு வந்தால் மட்டும் அது அவளோடது ஒரு விதமான பெயின் இல்லையா, அவளுக்கான ஒரு சென்சிட்டிவ் ஃபீலிங் இல்லையா அப்படின்னும் போது அவள் வயித்தெரிச்சலை கொட்டிட்டு தாண்டா நீங்கள்லாம் ஷோ பண்ணுறீங்க. அவ்வளோதான். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் 4-5 வீடியோஸ் போட்டே இருக்கேன், வியூஸ் போகுது, ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். நான் சொல்ல மாட்டேன், பார்த்து முடிச்ச அப்புறமாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஜென்ரல் என்னோட வியூஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணிடுறாங்க, ஷேர் பண்ணிடுறாங்க. புதுசாக உள்ளே வரவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அட்லீஸ்ட் பார்த்ததுக்கப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு திட்டுற என்ன சொல்கிறது, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், ஆனால் கதை கேட்குறீங்களே, கேட்ட கதைக்காச்சும் ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூஸாக எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் thank you guys.